லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவார்த்தை நாற்பத்தி ஒன்று. நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பது ஏன்? இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் பிறரை திருத்துவதற்கு முன்பாக, சரி செய்வதற்கு முன்பாக நம்மிலே குறைகள் இருக்கிறதா, நம்மிலே ஏதாவது பாவம் இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை நாம் முதலில் சரி செய்ய வேண்டும். நம் கண்ணிலே இருக்கிற அந்த மரக்கட்டையை எடுத்துவிட்டு அதன் பிறகு பிறரிடத்தில் பிறர் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுக்க சொல்ல வேண்டும். ஆக நம்மிடம் இருக்கிறது பெரிய குறை, பெரிய பாவம், அதை நாம் எடுக்க முயற்சி செய்ய வேண்டும். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்து, பதினாறு, பதினேழு. ஆகையால் உங்கள் நடத்தையை பற்றி மிகவும் கருத்தாயிருங்கள். ஞானமற்றவர்களாய் வாழாமல் ஞானத்தோடு வாழுங்கள். இந்த நாள்கள் பொல்லாதவை. ஆகவே காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள். ஆகவே அறிவிலிகளாய் இராமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள். ஆக நாம் ஞானத்தோடு வாழ வேண்டும். கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு வாழ வேண்டும். எபேசியர் மூன்று பதினேழு. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணி வேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. இயேசுவின் அன்பால் நாம் நிரப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். நம்மிலே குறை வைத்துக் கொண்டு பிறரை நாம் குறை சொல்லிக் கொண்டிருந்தோம் என்றால், செருக்கால் நிரம்பி கர்வத்தால் நிரம்பி இருந்தோம் என்றால் என்ன நடக்கும்? ஏசாயா இரண்டாவது அதிகாரம் பதினொன்றா பதினொன்றாவது வசனம். செருக்கு மிகு பார்வையுடையோர் தாழ்த்தப்படுவர், ஆணவமிக்கோர் அவமானம் அவமானமடைவர். ஆண்டவர் ஒருவரே அந்நாளில் மாட்சியுறுவார். ஆக செருக்கு மிகு பார்வை, கர்வமிகு பார்வை வேண்டாம். பிறருக்காக ஜெபிப்போம், பிறரை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். நம்மையும் நாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து பரிசுத்தமாக வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.